அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பெண்கள் கவனத்திற்கு பெண்களின் மாதங்கள் மற்றும் அவற்றின் ரகசியங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒவ்வொருவருக்கும் ராசி பலன், நட்சத்திர பலன் என்று இருப்பதை போன்று அவர்கள் பிறந்த மாதமும் அவற்றின் குணத்தை வெளிப்படுத்தும் அவற்றை முக்கியத்துவமாக எடுத்துக்கொண்டு பார்க்க வேண்டும். முக்கியமாக ஒவ்வொரு மாதத்தில் பிறந்த பெண்கள் ஒவ்வொரு தனி சிறப்பை பெற்றிருப்பார்கள். அந்த சிறப்பம்சம் என்ன என்று பெண்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முக்கியமாக சித்திரை இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சாதிக்க நினைப்பதை சாதிப்பார்கள். ஆனால் சாதிக்க சிரமப்பட வேண்டியது இருக்கும். இதனால் பலரது பகையை சந்திக்க நேரிடும். அதிகம் கோபப்படும் இவர்கள் இடத்திற்கு தகுந்த மாதிரி நடந்து கொண்டால் வாழ்க்கை பிரகாசிக்கும் என்றே சொல்லலாம். முக்கியமாக இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த பெண்கள் சற்று சாதிக்க அதிகமாக சிரமப்பட வேண்டியது இருக்கும். அதிகமாக இவர்கள் சாதிக்க நினைத்து எதிரிகளை சம்பாதித்துக் கொள்ளுவார்கள். சற்று அமைதியுடன் இவர்கள் செயல்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக வைகாசி இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். முக்கியமாக அவர்களுடைய குடும்பத்தில் துன்பம் இன்பம் என இரண்டையும் அனுபவிப்பார்கள். மற்றவர்களது விஷயத்தில் தலையிட மாட்டார்கள். இவர்களது கையில் பணம் நிற்காது. இவர்களுக்கு படிப்பு பிடிக்காது என்றாலும் படித்தவர்களை விட புத்திசாலியாக செயல்பட்டு அவர்களையே மிஞ்சும் அளவிற்கு செல்வந்தர் ஆவார்கள். அடுத்ததாக ஆனி மாதம். புத்திசாலிகள் இவர்களை சுற்றி இருப்பார்கள். சந்தோஷமாக வைத்து கொள்ள நினைப்பார்கள். மற்றவர்களை இந்த பெண்கள் அடக்கி ஆள முயற்சிப்பார்கள். கோபக்காரர்களாக இருந்தாலும் நகைச்சுவை மிக்கவர்களாக செயல்படுவார்கள். அடுத்ததாக ஆடி மாதம். எதிர்காலத்தை திட்டமிட்டு செயல்படுவார்கள். வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இவர்களுக்கு பிடித்தது யாராவது ஏதாவது செய்துவிட்டால் உலகமே முடிந்துவிட்டது என்று நினைத்து கொள்ளும் குணம் கொண்டவர்களாக செயல்படுகிறார்கள். அடுத்ததாக ஆவணி மாதம். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் சிக்கனமாக இருந்து செல்வத்தை ஈட்டுவார்கள். இவர்களுக்கு கடன் வாங்க பிடிக்காது. இவர்களை திருமணம் செய்து கொள்பவர்கள் விரைவில் பணக்காரராக உயர அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது.
அடுத்ததாக புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக புத்திசாலி நிறைந்தவர்களாகவே இருப்பார்கள். நன்றாக படித்து செல்வந்தர் ஆவார்கள். இவர்கள் வசதியாக வாழ பிறந்தவர்கள். இவர்களது வேகமான வளர்ச்சியை பார்த்து அனைவரும் ஆச்சரியப்படுவார்கள் என்பதே உண்மை. அடுத்ததாக ஐப்பசி மாதம். சாதிப்பதில் வல்லவர்கள், பெரிய திட்டங்களையே தீட்டுவார்கள். உதவும் எண்ணம் கொண்டவர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் கண்டிப்பாக இவர்கள் தலையிட மாட்டார்கள் என்பதே உண்மை. அடுத்ததாக கார்த்திகை மாதம். பயந்த சுபாவம் கொண்ட இவர்கள் சிறு வயதிலேயே அனைத்து விதமான கஷ்டங்களையும் அனுபவித்து விடுவார்கள். ஆத்திரமடைந்து ஏதாவது செய்து கொள்வார்கள் என்பதே உண்மை. எதையாவது செய்து அவற்றில் வெற்றியை காண வேண்டும் என்பதே இவர்களது முக்கியமாகும். அடுத்ததாக மார்கழி மாதம். எந்த விஷயத்திலும் தனித்தன்மை கொண்டு கண்டிப்பாக வெற்றியை கொள்வார்கள். முக்கியமாக ஆடம்பரத்தில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இவர்கள் பின்னர் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். அடுத்ததாக தை மாதம். முக்கியமாக இவர்கள் சிக்கனம் கொண்டவர்களாக எதிலும் வருமானம் வருமா என்று யோசித்து செய்வார்கள். பெண்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள். காதல் திருமணம் இவர்களுக்கு கண்டிப்பாக ஒத்து வராது. மாசி அனைவரிடமும் சகஜமாக பழகும் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். இவரிடம் யாரும் உண்மையை மறைக்க முடியாது என்பது எப்போது எப்போது எதை செய்ய வேண்டும் என்று அறிந்து கொள்வார்கள். அடுத்ததாக பங்குனி மாதம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக பண கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். இந்த மனம் கஷ்டம் இவர்களை கெட்ட பழக்கங்களுக்கு அழைத்து செல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முன்கோபம் கொண்டவர்களாகவே செயல்படுகிறார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் முக்கியமாக சற்று அமைதியுடன் இருப்பதே சிறப்பம்சமாக இருக்கிறது. எண் கணிதத்தின்படி பிறந்த மாதத்தின் அடிப்படையில் முக்கியமாக அனைவருக்குமே இதை முக்கியத்துவம் புரிந்ததாகவே இருக்கிறது. குறிப்பாக இவர்கள் முக்கியத்துவம் புரிந்த மாதங்களில், அதாவது சித்திரை மாதம், வைகாசி மாதம் போன்ற மாதங்கள் பிறந்த பெண்கள் முக்கியத்துவம் புரிந்தவர்களாகவே இருப்பார்கள். ஜோதிட ரீதியாக ஒரு பெண் எந்த மாதத்தில் பிறந்தார் என்பதை வைத்து அவருடைய குணாதிசயங்களை கண்டுபிடிக்க இயலும். அந்த வகையில் பெண்களின் பிறந்த மாதத்தை வைத்து அவர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும் என்று தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ஆங்கில மாதமாக ஜனவரி மாதத்தில் பிறந்த பெண்கள் தங்களுடைய உணர்வுகளை அவ்வளவு எளிதில் அனைவரிடத்திலும் வெளிப்படுத்த மாட்டார்கள். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள் முக்கியமாக அந்த பெண்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆகையால் இவர்களிடம் கொஞ்சம் பொறுமையாக பழகுவது சிறந்தது. இவர்களின் கணவரிடம் அன்பானவாக இருப்பார்கள். மார்ச் மாதங்கள்.
மார்ச் மாதத்தில் பிறந்த பெண்கள் அழகாக இருக்கலாம். ஆகையால் இவர்கள் அனைவரையும் எளிதில் ஈர்த்து விடுவார்கள். இவர்கள் எளிதில் காதலில் விழுந்து விடமாட்டார்கள். இவர்களின் குணத்தில் நேர்மை இருக்கும். ஏப்ரல் மாதத்தில் பிறந்த பெண்கள் முக்கியமாக அனைவரிடத்திலும் நன்றாக பழகுவார்கள். நம்பும் மனதில் இருப்பார்கள். ராஜதந்திரம் மிக்கவர்களாக இருப்பார்கள். அதோடு சிலருக்கு கொஞ்சம் பொறாமையும் இருக்கும். அடுத்ததாக மே மாதத்தில் பிறந்த பெண்கள் இவர்களுக்கென்று எப்போதும் ஒரு தனி கோட்பாடுகள் இருக்கும். இவர்கள் உறுதியான மற்றும் விடாப்பிடியான குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஜூன் மாதத்தில் பிறந்த பெண்கள் முக்கியமாக கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். மற்றவர்களிடம் எப்போதும் ஒன்றை அதாவது ஒளிவு மறைவின்றி நடந்து கொள்வார்கள். ஜூலை மாதத்தில் பிறந்த பெண்கள் முக்கியமாக பிரச்சனையின்றி வாழ நினைப்பார்கள். அழகு ஆகிய மூன்றும் இருக்கும். முக்கியமாக நேர்மை, அறிவு அனைத்தும் இருக்கும். அடுத்ததாக ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த பெண்கள் இவர்களுக்கு எப்போதும் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதேபோல் நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். செப்டம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் தவறு செய்தால் அதை அவ்வளவு எளிதில் மன்னிக்க மாட்டார்கள். அக்டோபர் மாதத்தில் பிறந்த பெண்கள் முக்கியமாக அதிகமாக எதையும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். இவர்கள் அவ்வளவில் யாரையும் வெறுக்க மாட்டார்கள். நவம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் இவர்கள் ஒருவர் பொய் சொன்னால் எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். இவர்கள் மற்றவர்களிட ஒரு படி முன்னே இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். டிசம்பர் மாதத்தில் பிறந்த பெண்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்ளும் தன்மை கொண்டவர்கள். இவர்களிடம் பொறுமை சற்று கம்மியாகவே இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.